இன்றைக்கி ராதிஸ் ஈஸி குக்கிங்கில் வாத்து சுக்கா எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். மல்லி, சீரகம், சோம்பு, வரமிளகா, மிளகு. மிளகு தூக்கலாக போட்டுக்கோங்க, வரமிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் காரம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்து ஆற வச்சுருங்க. ஒரு பக்கம் வந்து வாத்துக்கறி வாத்தை வந்து நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டு அதில் சின்ன வெங்காயத்தை அம்மியில் தட்டினதை போட்டுட்டு மசாலா அரைச்சிடணும். மசாலா அரைச்ச மசாலா நல்லா போட்டு எண்ணெயில் வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு வாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு கல்லுப்பு போட்டு திருப்பி ஒருக்க நல்லா பெரட்டிடணும். பெரட்டிட்டு அப்படியே குக்கரில் மூடி வச்சிடணும். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, தண்ணி நீங்கள் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னா, பறவையை சமைக்கிறப்ப நம்மளுக்கு நாற்றம் அடிச்சிடும். அதுவும் பர்டிகுலராக வாத்து, கொக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் சமைக்கிறப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றக்கூடாது. அதில் இருக்க தண்ணியே போதும். ஸோ அதையே நீங்கள் நல்லா பெரட்டிட்டு குக்கரில் மூடி வச்சு ஒரு ஏழு எட்டு விசில் வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக பூ போல் வெந்துடும். காரசாரமான வாத்து சுக்கா செம்ம டேஸ்டியாக ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். லஞ்சாக இருந்தாலும் டின்னராக இருந்தாலும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.